ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? அப்பா தெறிக்க விட்றாங்கங்க. சீன்ஸ் எல்லாம் பார்க்கும் போதே ஐயோ அப்பா ஏன் இப்படியெல்லாம் பிரதீப் சார் ஏன் இப்படியெல்லாம் சீன்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்கன்னு தோணுது. ஆனால் வந்து அவரோட டைரக்டருன்ற அந்த ஒரு வேல்யூவை வந்து அப்படியே அங்கே எப்படி சொல்கிறது, சொல்ல முடியாத ஒரு தாக்கமும் சொல்ல முடியாத ஒரு ஏக்கத்தை வந்து அங்கே காமிக்கிறாங்க. யமுனாவும் நிவினோட காதல் சீன்ஸ் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அப்பா ஒரு நிமிஷம் வந்து அந்த யமுனா ஃபோன் போட்டுனே இருக்கும்போது நம்மளுக்கே தோணுது, நிவின் போப்பா கொஞ்சம் ஃபோன் எடுத்து அந்த பொண்ணுக்கு ஆறுதலாக சொல்லுப்பான்னும் போது அந்த இடத்துல நிவினா ஐயோ நான் ஃபோனே எடுக்க மாட்டேன்பான்னு சொல்கிறாருங்க. என்னப்பா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, ப்ளீஸ் ஒரு பொண்ணு உருகி உருகி உங்கள் மீது அவ்வளோ அன்பு வச்சுருக்கு, அட்லீஸ்ட் ஒரு ரெஸ்பான்ஸாவது கொடுப்பான்னு சொல்லணும்னு தோணுது. ஆனால் நம்ம நிவின் வந்து ஃபோன் எடுக்க மாட்டுறாருங்க. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம நிவின் ஃபோன் எடுக்கணுமா வேண்டாவான்னு. ஏன்னா இங்கே பார்க்கும் போது அப்பா கண்ணீர் கவலையில் வந்து நம்ம காவேரியோட தங்கச்சி வந்து ரொம்ப நிவினை வந்து ரொம்ப மனசார நேசிச்சுட்டு அதை வந்து அப்பா அந்த காதல் வலி வந்து எவ்வளோ இருக்குன்ட்டு அதை உண்மையாக ஃபீல் பண்ணவங்களுக்கு தாங்க அந்த வேல்யூ தெரியும்.